எதிரிகளை அடக்க, எதிரிகளை அழிக்க இல்லை, எதிரிகளை அடக்க கால பைரவ சக்கரம் கர்ம வினைகளை தீர்த்திடும். கர்ம வினைகள், நம் முன்னால் செய்த கர்ம வினைகள், பின்னால் செய்த கர்ம வினைகள், போன ஜென்மத்தில் செய்தது, இந்த ஜென்ம செய்தது, இந்த ஜென்மத்தில் செய்தது, இப்படி பல ஜென்மத்தில் செய்ததாக வந்து அவங்க சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய கர்ம வினைகளை பொறுத்த வரைக்கும் எதிரிகளை வந்து அடக்கிறது, அதான் கேட்டிங்கனாக்கா அவங்கள அழிக்கிறதுக்கு முற்படுறதை விட்டுட்டு அடக்கிறதுக்கு உண்டான வழி தான் இது. இது கால பைரவ சக்கரன்றது வந்து ஏற்கனவே வந்து ஒரு பதிவில் நான் போட்டிருக்கேன். ஆனால் இந்த சக்கரன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதே சக்கரம் தான். இதில் வந்து இதுக்குள்ளே இருக்கக்கூடிய பீஜங்களும் மாறும், அதுக்குள்ளே வந்து கேட்டிங்கன்னா கோட்சமும் மாறும். அதே மாதிரி கேட்டிங்கன்னா மந்திரங்களும் வந்து வேறு மாதிரி நீங்கள் பிரயோகம் பண்ண வேண்டியதாக இருக்கும். கால பைரவ சக்கரத்தை நம்ம பிரயோகம் பண்ணும்போது அதுக்கு வந்து கேட்டிங்கன்னாக்கா மாமிச உணவுகளை வந்து நீங்கள் படைக்க வேண்டியதாக இருக்கும். கால பைரவ சக்கரத்தை நீங்கள் செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா இதுக்கு வந்து நாள், கிழமை, திதி, கரணம், யோகம், நட்சத்திரம்னு எதுவும் தேவையில்லை. எதிரிகள் வந்து எப்போ தாக்குவாங்க, எப்போ வந்து அவங்க வந்து அழிப்பாங்களோ, இவங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனையிலிருந்து நம்ம விடுபட்டால் போதும், எதிரிங்கிட்டேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிட்டால் போதுன்ற சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் செய்ய வேண்டிய இந்த எதிரிகளை அடக்கக்கூடிய இந்த சக்கரமோ எந்திரமோ மந்திரத்தையும் வந்து நீங்கள் பிரயோகம் பண்ணி நீங்கள் வாழ்க்கையில் வந்து மன அமைதியோடவும், தூக்கம் இல்லாமல், மன அமைதி இல்லாமல், மன கஷ்டத்தோடு ஒவ்வொரு நாளும் எந்திரிச்சு அவங்கள பார்க்கும்போது மனசுக்குள்ள ஒரு பயத்தோடவும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்க. அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா எதிரிகளால் கோர்ட்டு கேஸு வழக்குன்னு ஒவ்வொரு நாளுமே வந்து துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க, வியாபாரத்தில் வந்து பெரிய தலைவலியாக இருந்துக்கிட்டு உங்கள் உங்கள் உங்களுடைய வியாபாரத்தை கெடுக்கணும்னு நினைக்கிறவங்க, ஒரு குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்கள யாராவது ஒருத்தர் அழிக்கணும்னு வந்து ஒரு கங்கணம் கட்டிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த அந்த மாதிரி இருக்கக்கூடிய கொடூரமான இந்த எதிரிங்களை வந்து அடக்கிறது எப்படி, அடக்கி ஒடுக்கி அவங்கள வந்து இருக்கிற இடம் தெரியாமல் உட்கார வைக்கிறது எப்படின்றதுக்காகத்தான் இந்த சக்கரத்தை போட்டிருக்கோம். இந்த கால பைரவ சக்கரம் என்பதை வந்து கேட்டிங்களானாக்கா எதிரிகளெல்லாம் வந்து அடக்கிறது, அழிக்கிறது, ஒடுக்கிறது, வசி பண்ணுறது, அதே மாதிரி கிட்ட உங்களை விட்டுட்டு அவங்க பிரச்சனை இல்லாமல் விலகி நிற்கிறதுக்கு மிகப்பெரிய உதவியாகவும் ஒரு ஊன்றுகோலாகவும் கண்டிப்பாக இருக்கும். இதை நீங்கள் பிரயோகம் பண்ணி ஜெயிக்கலாம். இதுக்கு போட வேண்டிய சக்கரம்னு பார்த்தீங்களானாக்கா ஆறு கோடு நீட்டாக கழிங்க. அதாவது எல்லாமே மறைச்சிட்டு இருக்கிறீங்களே, இதில் இருக்கிற எழுத்து கூட எனக்கு தெரியலனாக்கா உங்களுக்கு நான் அது தெளிவாக பொறுமையாக அதெல்லாம் எடுத்துகிட்டு திரும்ப நான் வச்சு காட்டுறேன். அதை ஏன்னு கேட்டிங்களானாக்கா இலவச மாந்திரிகம் தானே, இவங்க பார்த்து தெரிஞ்சுங்கன்னா தெரியா கேட்டிங்கன்னா இதை போட்டு விடலாமே அப்படிலாம் எண்ணம் கிடையாது. அதான் கேட்டிங்கன்னாக்கா என் பெற்ற இன்பத்தை வையகமே பெற வேண்டும்னு முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த உலகத்தில் துன்பத்தை தான் வாரி கொடுப்பாங்களே தவிர இன்பத்தை மட்டும் கொடுக்க மாட்டாங்க. இன்பத்தை கொண்டு போயிட்டு ஒரு பெட்டிக்குள்ளவோ ஒரு பீரோக்குள்ளே வச்சு பூட்டிடுவாங்க. அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன் இது சொல்லி கேட்டிங்கனாக்கா கிருதாயுகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆண் பெண் இணைவதை வச்சு அவங்க வந்து ஜோதிடத்தை பற்றி ஒருத்தர் கேட்டுக்கிறார், சார் ஜோதிடத்தை பற்றி நீங்கள் அடிக்கடி கொஞ்சம் பேசிக்கிட்டே இருக்கிறீங்க, ஜோதிடம் என்பது உண்மைதானா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு. இப்போ இப்போ வந்து எதிரிகளை வந்து அடக்கிற அந்த சக்கரத்தில் வந்து எதுக்காக இதை நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னாக்கா, கிருதாயுகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆண் பெண் இணைவதை வந்து நேரத்தை வச்சு அவங்களுக்கு ஜாதகத்தை கணிச்சிருக்காங்க. கிருதாயோ அதை கேட்டிங்கன்னா திருதய யோகத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கர்ப்பதானம், அது கர்ப்பதானம் பண்ணும்போது அவங்களுடைய நேரத்தை வச்சு இந்த நேரத்தில் இந்த குழந்தை பிறந்தா இப்படியெல்லாம் வாழ போகுதுன்னு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா துவார துவாபார யோகத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கர்ப்பம் தரித்த, அதாவது க குழந்தை நின்ன நேரத்தை வச்சு இந்த நாட்களில் வந்து இந்த குழந்தை பிறந்தா இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதை வந்து முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கலியுகம், அதாவது இப்போ நான் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாருங்க கலியுகம். கலியுகம்னா காரணம் என்ன தெரியுங்களா? எவன் கண்ணை மூடனாவோ அவன் உடம்புலேருந்து ஒட்டு துணிகள் இல்லாமல் உருவி நொடியெல்லாம் நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, இது பேர் தான் கலியுகம். இந்த கலியுகத்தில் வந்து ஜனனம் கண்ட நேரத்தை வச்சு அவங்களுக்கு ஜாதகத்தை கணிச்சிருக்காங்க. ஒவ்வொரு தாயும் தகப்பனும் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான வேலை என்னன்னு கேட்டிங்களானாக்கா, ஜோதிடம் அறிஞ்சவங்களான இருக்கட்டும், ஜோதிடம் தெரியாதவங்களாக இருக்கட்டும், ஜன சாஸ்திரத்தை நம்புறதில்ல சாவையம் நம்புறதில்லன்னு நினைக்கிறவங்களா கூட இருக்கட்டும், அவங்களுடைய வழி, அதான் கேட்டிங்கன்னா வருங்கால வழின்றது ஒன்று இருக்குது. அந்த வழியை வந்து இப்படி தான் போய் வாழணுன்றதை வந்து ஜாதகம் கண்டிப்பாக சொல்லுது. ஏன்னா நானே ஒரு காலத்தில் வந்து ஜோதிடன்றது போய் சாகிறதுன்றது, அதான் சாஸ்திரம் போய் சாகிறத மெய் நானே சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஜாதகத்தில் வந்து இப்படி தான் போக போகுதுடான்றதை நான் அறிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு நான் இதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். புரியுதுங்களா? ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு நீங்கள் பணத்தை சேர்த்து வைக்கிறீங்க, சொத்தை சேர்த்து வைக்கிறீங்க, சுகத்தை சேர்த்து வைக்கிறீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து இந்த கட்டம் போட்டதுன்னு சொல்லக்கூடியவாங்க இல்லையா, ஜாதகம், அதை கேட்டிங்கன்னாக்கா அம்சம் நவம்சம்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு இதாவது எடுத்து வைங்க. கண்டிப்பாக அந்த பிறந்த நேரத்தையும் அந்த வருஷத்தையும் அந்த மாதத்தையும் அந்த நாளையும் அந்த நட்சத்திரத்தையும் நீங்கள் எழுதி வச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு, அதாவது இன்றைக்கி நம்ம சாப்பிட்ற சாப்பாடை வர வாரத்தில் கேட்டோம்னா மறந்து போயிடுவோம். ஆனால் நீங்கள் அந்த ஜாதகத்தை எழுதி வச்சிங்கன்னாக்கா முன்னாடி நடந்துக்கிட்டு இருக்கிறது, அதுக்கப்புறம் நடக்கிறது, நடக்க போகிறது, இந்த முக்காலத்தையும் உணர்ந்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி தான் அது. அது எனக்கு என்னுடைய இது வந்து நீங்கள் அட்வைஸ் செய்யறதுக்கு வேணால் ஒரு வேண்டுகோளாகவே எடுத்து நீங்கள் குழந்தைங்களுக்கு எழுதி வைங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா கெட்டது நடக்க போகுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சிங்கனாவே விலகி நின்னீங்கன்னாவே நீங்கள் உங்களை பாதி காப்பாற்றிக்கிட்ட மாதிரி. அதுக்கப்புறம் மீதியை வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நீங்கள் காப்பாற்றிக்கிட்டு வரலாம். இந்த ஆள் என்னடா மாந்திரிகம் செய்கிறேன்னு சொல்லிவிட்டு பத்தாக்குறைக்கு ஜோதிடமெல்லாம் போய் கற்றுக்குன்னு நீங்கள் அதெல்லாம் போய் எழுதிக்கணும்னு சொல்லிக்கிறாங்களா? அப்படி இல்லைங்க. உங்களுக்கு வந்து கால கண்ணாடின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நடக்கிறத வந்து நம்மளால் வந்து என்ன நடக்குதுன்னு சொல்ல முடியாது. பத்து வருஷம் கழிச்சு இருபது வருஷம் கழிச்சு நீங்கள் என்ன ஆக போகிறீங்கன்றதை கூட ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட போயிட்டு அவருடைய தேவைக்கு தேவையான காசை கொடுத்துட்டு நீங்கள் கேட்டிங்களா, அதான் கேட்டிங்கனாக்கா ஒரு கீழே விழுந்து அடிபட்டுடுது, ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறீங்க, ஆயிரம் ரூபாய் செலவாகாதா? அந்த ஆயிரம் ரூபாவை நல்லா தேர்ச்சி பெற்ற ஒரு ஜோதிடர்கிட்ட கொண்டு போயிட்டு இதெல்லாம் என்ன நடக்குது, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு கேளுங்க. ஏன்னு கேட்டிங்களானாக்கா எழுபத்தஞ்சு ரூபாய் அரிசியை போயிட்டு நீங்கள் இருபத்தஞ்சு ரூபாய் கொடுத்தா யாரும் கொடுக்க போகிறதில்ல. உங்கள் வாழ்க்கைன்றதை தெரிஞ்சுக்கணுன்னு கேட்டால் ஒரு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணலாம், ஒன்றும் தப்பே இல்லை. ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறது கஷ்டம்தான். ஆனால் நடக்க போகிறது தெரிஞ்சாக்கா நீங்கள் விலகி நின்னோ இல்லை நீங்கள் போராடி ஜெயிச்சிட்டிங்களாக்கா எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம். அது மாதிரி வந்து ஆயிரம் ரூபாய் மாதிரி வந்து நீங்கள் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம் இல்லையா? அதுக்காக நான் உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன், அதை நீங்கள் செஞ்சுக்கோங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. சரிங்களா? சரி, நம்ம ச நம்ம இந்த பதிவுக்கு போவோம். இந்த எதிரிகளை அடக்கிறதுன்றது வந்து கேட்டிங்களானாக்கா அவங்களால நீங்கள் பல துன்பத்துங்களை அனுபவித்து தொழிலில் வந்து தோல்விகளை அடைஞ்சு இந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் வந்து பில்லி சூனியம் ஏவல்னு ஏதாச்சும் ஒன்று செய்திருந்தாங்கனாக்கா அதிலிருந்து நீங்கள் விடுபட்டு வாழணும்னு கேட்டிங்கனாக்கா இந்த கால பைரவரனுடைய கால கண்ணாடி சக்கரத்தை வச்சு நீங்கள் உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கலாம். எதிரிகளுடைய சூழ்ச்சியிலிருந்து நீங்கள் விடுபடலாம். எதிரிகள் போட முடிச்சுகளை வந்து நீங்களே அவுத்துக்கலாம். நீங்களே வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு நாளும் போராடிக்கிட்டு இருக்கிறீங்களா, அந்த போராட்டத்திலேருந்து விடுபட்டு மன அமைதியோட மன நிம்மதியோடு நீங்கள் வாழறதுக்கு உண்டான வழி இந்த இந்த பதிவு என்பது வந்து கேட்டிங்கன்னாக்கா இந்த இலவச மாந்திரிக ப பதிவுன்றது வந்து அரை மணி நேரம் கண்டிப்பாக வந்துடும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா இதை வந்து த தெள்ள தெளிவாகவும் மிகவும் துல்லியமாகவும் சொல்லி உங்களுக்கு வந்து நான் சொல்ல சொல்லிக் கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமையாக அதை எடுத்துக்கிட்டு நான் செய்கிறேன். கேட்குறதையும் வந்து வெறும் சாதாரணமாக கேட்டுறாமல் இதனுடைய உள்ள அர்த்தத்தை புரிஞ்சு நீங்கள் செய்து உங்களை காப்பாற்றிக்குங்க. இந்த சக்கரத்தை போகிறதுக்கு முன்னாடி ஒரு வாழை இலையில வந்து கேட்டிங்கன்னாக்கா நாலு நட்சத்திரம் திதிக்காரம், அதை கேட்டிங்கன்னாக்கா அஷ்டமி அஷ்டமி அன்றைக்கி நீங்கள் மாந்திரிகத்தை ஃபுல்லாக பிரயோகப்படுத்தலாம், அதுக்கு வந்து நீங்கள் தடையே கிடையாது. ஆனால் நவமி அதுக்கப்புறம் வந்து இந்த கிருத்திகை நாளில் மட்டும் கொஞ்சம் நீங்கள் இந்த அழிக்கிற வேலைங்கள்லேருந்து நீங்கள் முற்படாதீங்க, கொஞ்சம் விலகியே நில்லுங்க. மற்ற நாள் இருந்தாக்கா உங்களுக்கு நல்லது தான். அதே மாதிரி கேட்டிங்கன்னா உங்களுக்கு மரண யோகமாக இருக்கிற டைமில் இதை செய்யாதீங்க, பிரயோஜனம் இருக்காது. செஞ்சு பிரயோஜனம் இல்லாத மாதிரி மரண யோகம் இல்லாத மாதிரி பாருங்கள். எங்களுக்கு மாந்திரிகமும் தெரியாது ஜோதிடமும் தெரியாது, இதில் போய் மரண யோகத்தில் போய் எங்கே தேடி பார்க்குறது அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இது வந்து உங்களுக்கு போட்டிருக்கிற சக்கரை வந்து சிம்பிளாக தான் போட்டிருக்கேன். இது இன்னொரு முறை செஞ்சு பிரயோகப்படுத்திங்க. நம்ம அந்த சொன்னார் அவர் ஒரு முறை சொன்னோம், நம்ம செஞ்சு அது எந்த பணம் இல்லை பலனும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே வருத்தப்படாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அடி மேலே அடி அடி அடித்தா தான் அம்மியும் நகரம்னு சொல்லுவாங்க.
பல வருஷம் உங்கள் தலையும் உங்கள் மண்டைக்குள்ளே வந்து ஊசியாக குத்திக்கிட்டு இருக்கிற ஒரு விரோதிகளவும் எதிரிகளவும் நீங்கள் அடக்கி ஒடுக்கணும்னு நினச்சிங்கனாக்கா சில பிரயோக முறைகளை செய்து நீங்கள் கண்டிப்பாக இதை செய்யலாம். இந்த சக்கரத்தை எப்படி போடுறதுன்றது உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லி தரேன், புரியுதுங்களா? இதுக்கு தேவை கேட்டிங்கன்னா இருபத்தி ஏழு முட்டை தேவைப்படும். நாட்டுக்கோழியாக இருந்தாலும் பரவாயில்ல, ப இந்த வேற எந்த வெள்ளை கோழியாக இருந்தாலும் பரவாயில்ல. அதுக்கு வந்து கறி, அதாவது பச்சை கறியோ அதனுடைய ரத்தமாக வச்சு நீங்கள் இதை பிரயோகப்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா சமைச்சு போட்டு கூட நீங்கள் பண்ணலாம். ஆனால் எதையுமே சாப்பிடக்கூடாது. இதை கொண்டு போய் வந்து நீங்கள் அதை ஏபிள் விடுற மாதிரி தான் செய்து முடிக்கணும். இந்த சக்கரத்தை போட்டுட்டு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயத்தை என்னன்னு கேட்டிங்களானாக்கா, எப்போ போட்டாலுமே இந்த மாந்திரிக பிரயோகத்துக்கு வந்து நான் பகலில் உங்களுக்கு போட்டு போட்டு காட்டுறேன். ஆனால் நீங்கள் செய்கிறது வந்து சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமா இல்லை சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி சரி, விடிய காலம் நாலு மணிக்கு வந்து நான் எப்படி கோழி அறுத்து நான் சமைச்சு போட்டுங்கிறது கோழி அறுத்து போகிறதுன்னு உங்களுக்கு மனசுக்கு ஒரு சங்கோஷமாக இருந்தாக்கா, நீங்கள் சங்கடமாக இருந்தாக்கா, நீங்கள் மாலை நேரத்துலையும் அதை பகலில் சேர்த்துட்டு சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் இதை பிரயோகப்படுத்திக்கிங்க. படுத்திட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதே நடக்கும், சரிங்களா? இந்த சக்கரத்தை எப்படி போடுறது, எப்படி பிரயோகம்னு சொல்லிடுறேன் உங்களுக்கு. அதாவது வந்து கேட்டிங்கனாக்கா, இந்த சக்கரத்தை போட்டுட்டிங்களா, இந்த சக்கரத்தை வந்து ஒரு தகட்டில் போட்டு எழுதிருங்க. ஒரு தகட்டில் எழுதிட்டு நான் சொ போட்டிருக்கிற மாதிரி உங்களுக்கு விளக்கமாக இருக்கிற தகட்டில் போட்டு எழுதிட்டு அதில் என்ன பண்ணுங்க கேட்டிங்கனாக்கா, அந்த மாமிசம் கலக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்க, அதோட ரத்தத்தை தான் தகட்டில் த நீங்கள் வந்து கொஞ்சமாக நீங்கள் இந்த வாசனை தெரியுவாங்களா, ஜவ்வாது புணுக்கு கஸ்தூரியெல்லாம் தர சொல்கிறீங்களா, இதில் வந்து அந்த மாமிசத்தினுடைய அந்த ரத்தத்தை தான், எந்த மாமிசத்தை நீங்கள் பலி கொடுக்குறீங்களோ அந்த மாமிசத்தினுடைய ரத்தத்தை எடுத்து பச்சை ரத்தத்தை வந்து அந்த தகட்டு ஃபுல்லாக தடவிட்டு அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நூற்றி எட்டு கற்பூரத்தையும் அந்த தகட்டையும் உங்கள் தலையை சுற்றி கீழே வச்சு அதுக்கப்புறம் கொண்டு போயிட்டு இதை என்ன பண்ணுன்னு கேட்டிங்கனாக்கா, எருக்கஞ்செடி கீழே தான் எரிக்கணும். எருக்கஞ்செ செடி கீழே எரிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்கன்னு கேட்டிங்கனாக்கா, அந்த எதிரிகளோட பேரை வந்து அந்த தகட்டில் எழுத வேண்டியதாக இருக்கும். அந்த சக்கரத்தை போட்டிங்கன்னா கண்டிப்பாக அதில் வந்து எதிரிகளோட பேர் எத்தனை பேர் இருந்தாலும் எழுதலாம். ஐம்பது பேர் இருந்தாலும் எழுதலாம், நூறு பேர் இருந்தாலும் எழுதிக்கிங்க. அவ்வளோ பேர் சக்கரத்தை நீங்கள் போட்டு தான் எழுதிக்கணும், புரியுதுங்களா? இதுலேயே நீங்கள் ஈஸியாக எழுதிக்கலாம். அந்த எதிரிகளோட பேரெல்லாம் எழுதிட்டு அதில் வந்து மா அந்த பச்சை ரத்தத்தை வந்து அதில் தடவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்களானாக்கா, அதுக்கு வந்து உங்கள் தலையை சுற்றி என்ன பண்ணுங்கள், இந்த முட்டைகளெல்லாம் தலையை சுற்றி கீழே வைக்க வேண்டியதாக இருக்கும். ஒரு மண் பாத்திரத்தை வாங்கி அதில் சுற்றி அதில் கீழே வச்சுடுங்க. எத்தனை முறை சுற்றணும் உங்கள் தலையான்னு கேட்டிங்கன்னா, எட்டு முறை சுற்றணும். எட்டு முறை ஒவ்வொரு முட்டையும் எட்டு முறை எட்டு முறை சுற்றி உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கூட பிரச்சனைங்களுக்கு எத்தனை பிரச்சனை இருந்தாலும் சரி, உயிரே போகிற மரணத்துக்கு உண்டான பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை வந்து நீங்கள் விளக்கிக்கலாம். அதான் கேட்டிங்கன்னாக்கா, நூறு வருஷம் வாழ போகிற வாழ்க்கைக்கு வந்து நூறு நிமிஷத்தில் எல்லாமே நல்லது நடக்கும்னு நினைக்கிறது தான் மனுஷனுடைய புத்தி. அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு முறைக்கு ரெண்டு முறையாக செய்யுங்க, மூணு முறையோடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இதில் வந்து மிகப்பெரிய பலனை கொடுக்கும். நீங்களும் வந்து நிம்மதியாக வாழணுன்றதுக்காக இந்த வார்த்தையை சொல்கிறேன், சரிங்களா? சரி, என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னாக்கா, அந்த முட்டையெல்லாம் பண்ணீங்க எலுமிச்சம் பழத்தை வந்து ஒரு எட்டு எலுமிச்சம் பழம் மட்டும் வாங்கிக்கினா போதும். இல்லை வீட்டுக்குள்ளே எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கு அத்தனை எலுமிச்சம் பழத்தை வாங்கிக்கிங்க. இது எரித்து நீங்கள் எதிரிகளை அடக்கிட்டு வரும்போது வந்து உங்கள் தலையை சுற்றி கீழே போட்டு எலுமிச்சம் பழத்தை நசுக்கிட்டு வர வேண்டியதாக இருக்கும். அதை நீங்கள் பார்த்து நீங்கள் அத்தனை பேர் எத்தனை பேர் இருக்கீங்க அத்தனை பேருக்கும் அத்தனை எலுமிச்சம் பழத்தை வாங்கிக்கோங்க. இதை செஞ்சால் சரியாக போயிடும், சரிங்களா?
இப்போ இந்த சக்கரத்தை போட்டிருக்கேன். இந்த சக்கரை மாதிரியே நீங்கள் எழுதிட்டீங்க. எழுதி முடிச்சுட்டு முட்டையை வாங்கி வச்சுட்டீங்க. முட்டையை வாங்கி வச்சுட்டு உங்கள் காலடி மண் எடுத்து பார்த்தாலே சுற்றி போட்டுட்டீங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற மண்ணையும் வந்து தொடச்சி எடுத்து அதையும் வந்து என்ன பண்ணீங்கன்னாக்கா இந்த மண் பாத்திரத்தில் போட்டுக்கிட்டீங்க. இதுக்கு வந்து உருவ சிலையாவோ உருவ பொம்மையாவோ பாவையாவோ நீங்கள் எதையும் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் வாங்க வேண்டியது வந்து வெண்கடுகு, அதுக்கப்புறம் நவகிரக சாம்பிராணி, அதுக்கப்புறம் எட்டி விதை, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் செய்ய வேண்டியது இந்த இந்த முட்டை இருபது இருபத்தி ஏழு முட்டை வாங்கலாம், இருபது முட்டை வாங்கலாம். எலுமிச்சம் பழத்தை வந்து எட்டு வாங்கிக்கோங்க. எட்டு வாங்குறது தான், எட்டுக்கு மேலே எத்தனை இருந்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக எட்டு வாங்கிடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த சக்கரத்துக்கு நாலு பக்கமும் நாலு எலுமிச்சம் பழத்தை பலி கொடுத்துடணும் கடைசியாக முடியும் போது. புரியுதுங்களா? கீழே போட்டிங்கன்னாக்கா இல்லை நீங்கள் தகுடை வரைஞ்சிட்டிங்கன்னா கூட அந்த தகுட்டு கூட நீங்கள் அதை பலி கொடுத்துடலாம். சரிங்களா? இப்போ வந்து இந்த சக்கரத்தை வந்து எப்படி நீங்கள் செய்யணும், எப்படி வந்து போடணுன்றதை வாழை இலையை வந்து அந்த சக்கரத்துக்கு முன்னாடி முன்னாடி போட்டுட்டு நீங்கள் கால பைரவரை மனசில் நினச்சிக்கிட்டு அந்த இதை வந்து நீங்கள் தாராளமாக செஞ்சுக்கிங்க. சரிங்களா? அந்த இடத்துல வந்து வாழை இலையை போட்டுட்டு மாமிச கலந்த உணவு செய்து அங்கே போட்டுருங்க. மாமிச கலந்த உணவை அங்கே போட்டுட்டு அதோடு சேர்த்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்களானாக்கா நல்லா பச்சரிசி சாதமாக அங்கே போட்டுட்டு மாமிச கலந்த உணவையும் அங்கே சேர்த்து வச்சுட்டு அதோட வந்து எதிரிகளோட வந்து மனசுக்குள்ளே நினைக்கிற மாதிரி வந்து ஒவ்வொரு கேட்டிங்கன்னா செத்து போனவங்களுக்கு வந்து திதி கொடுக்குறாங்க இல்லையா, சாதத்தை உருட்டி, அந்த மாதிரி என்ன பண்ணு கேட்டிங்கன்னா எத்தனை பேர் எதிரியாக இருக்காங்களோ அத்தனை பேருக்கு வந்து அந்த கறியும் சாதத்தை ஒன்றா பிசைந்து உங்கள் தலையை வந்து கரெக்டாக எட்டு முறை சுற்றி சுற்றி ஒரு வாழை இலையில அப்படியே வைக்கிறீங்க. ஏ என்னய்யா இது ஒரு புது மாதிரியாக இருக்குது. இப்போ வந்து செய்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இதெல்லாம் செய்வாங்க, இவ்வளோ கஷ்டமாவா செய்யணும் அப்படின்னாக்கா செய்யணும். உங்களுக்கு இருக்கிற கஷ்டம் வந்து வேலைக்கு போகணும் செய்யணும். ஏன்னா ஒருத்தர் கேட்டார், சும்மா நசி நசி மசி மசின்னு எழுதிட்டாவே சரியாக போடும், இது ஒரு பெரிய விஷயமானு. எழுதுறதெல்லாம் ஈஸி தான், அது நசி நசி மசி மசின்னு சொல்லிட்டு உனக்கு இருக்கிற எதிரியை வந்து உன்னால் வந்து ஓ ஒழிச்சிக்க முடியாது. அதாவது நேரம் நல்லா இருக்கிறவனுக்கு வந்து பார்த்தா எல்லாமே நல்லா தான், நேரம் கெட்டு போயிருக்கணும் எல்லாமே கெட்டு தான். அதுக்காக வந்து இப்படிப்பட்ட பரிகாரம்லாம் செஞ்சே தான் தீரணும். சரிங்களா? இந்த பரிகாரத்தை என்ன பண்ணுங்க, ஒரு வாழை இலையை போட்டுட்டீங்க, அதில் வந்து மாமிசம் கலந்த உணவை வந்து நீங்கள் போட்டுட்டீங்க. அதுக்கப்புறம் வந்து பத்தி சூடம், அதுக்கப்புறம் என்ன வைக்கிறமா வச்சுட்டீங்க. உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு கால பைரவரை நீங்கள் வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த வேலையை நீங்கள் செய்து முடிச்சிட்டீங்க. உங்களுடைய முட்டைகளை வாங்கிட்டு வந்து ஒரு மண் பாத்திரத்தில் வச்சுட்டு உங்கள் தலையை எட்டு எட்டு முறை சுற்றி கீழே வச்சுட்டீங்க. வச்சு முடிச்ச உடனே அதுக்கப்புறமா என்ன பண்ணீங்க, எலுமிச்சை மாதிரி தான் சுற்றி கீழே வச்சுட்டீங்க. அந்த தகுட்டில் வந்து இந்த தகுடு மாதிரியே போட்டு வரைஞ்சிட்டு அதில் வந்து பச்சை ரத்தத்தை தடவிட்டீங்க. தடவிட்டு அதுக்கு சரி நான் வந்து ஒரு மாமிசமே சாப்பிடாதவனாச்சே, நான் எப்படி எதிரிங்களை ஒழிக்கிறதுன்னு கேட்டிங்களானாக்கா நீங்கள் எட்டினுடைய தைலத்தை வாங்கிட்டு போய்ட்டு அதில் தடவிக்கிங்க. எட்டி தைலத்தை தடவிட்டு அதாவது கேட்டிங்கனாக்கா சக்கரத்தை போட்ட உடனே சக்கரத்தில் வந்து எத்தனை கோடு இருக்குதோ அத்தனை கோடு அத்தனை எதிரியும் எழுதலாம் தாராளமாக. அத்தனை எதிரியும் எழுதிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா மாமிசம் கலந்த உணவை உங்களுக்கு செய்ய முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா அதுக்கு வந்து முட்டையை வாங்கி தலையை சுற்றி கொண்டு போய்ட்டு எரிச்சிட்டு வாங்க. இது சீக்கிரம் நடக்குது, அது கொஞ்சம் லேட்டாக தான் நடக்கும், வேறு ஒன்றுமே கிடையாது. அப்படி நீங்கள் மாமிசம் கலந்த உணவை உங்களால் இது பண்ண முடியலன்னு கேட்டிங்கன்னாக்கா யார் வந்து இறந்து போயிட்டு பிணத்தை கொளுத்துறாங்களோ அந்த பிணத்தை கொளுத்தும் போது ஒரு மண் ஒரு ப பாட்டிலில் வந்து அந்த தகுட்டை அதில் போட்டு அந்த பாட்டிலோட கொண்டு போய்ட்டு அதில் வந்து சாராயம் கூட ஊற்றலாம், கல்லையும் ஊற்றலாம். ஊற்றி கொண்டு போய்ட்டு எரியும் போது அந்த பிணத்து மேலே போட்டு பாருங்கள், உங்கள் எதிரிங்க வந்து பார்த்தீங்களானாக்கா எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு வந்துடும்.
அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரு கையை காலை விழுந்துச்சுன்னு வந்துடும். அப்படின்னு கேட்டாக்கா இந்த இவர் வந்து ஒரு ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டாருனாக்கா இன்னொரு பெரிய ரவுடி வந்து இவரை அறுத்தோ வெட்டியோ போட்டு போயிடுவாங்க. அவ்வளோ பெரிய வேலையை தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் பார்த்து அது கரெக்டாக செய்துக்குங்க, சரிங்களா? சரி, இந்த சக்கரத்தை வந்து உங்களுக்கு எல்லாம் இருக்கிற விளக்கத்தை சொல்லியிருக்கேன். மந்திரமும் சொல்லிவிட்டு நான் போகிறேன். அந்த மந்திரத்தையும் நீங்கள் வந்து இதை தான் சொல்லணும், இப்படி தான் சொல்லணும் விதிமுறை அது மாதிரி செஞ்சுக்குங்க. நீங்கள் மந்திரன்றதை வந்து ஒரு முறை சொல்லிடுறேன் நான், கரெக்டாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா மந்திரங்கள் என்பது வந்து மகத்தான சக்தி வாய்ந்தது. அதை நீங்கள் பொறுமையாக பா கேட்டு எழுதி வச்சுக்குங்க. எழுதி வச்சுக்கிட்டு எனக்கு கொஞ்சம் அனுப்புங்க, உனக்கு கொஞ்சம் அனுப்புங்க இல்லை, பொதுவாகவே உங்களுக்கு இரநூத்தி இருபத்தி இருபதுக்கு மேலே வந்து வீடியோ போய்கிட்டு இருக்குது, பார்த்துக்குங்க, சரிங்களா? இதனுடைய மந்திரத்தை சொல்கிறேன். இந்த மந்திரத்தை நீங்கள் கடைசியாக நீங்கள் எரிக்கிறதுக்கு போகும்போது வீட்டில் முதல்ல உக்காரும் போது இல்லை காலங்காத்தால எழுந்திரிச்சு அந்த மந்திரத்தை நீங்கள் பிரயோகம் பண்ணீங்கன்னாவே எதிரிகளுடைய தொல்லையிலேருந்து நீங்கள் விடுபடலாம். அவ்வளோ பெரிய மகத்தான ஒரு மகிமை வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் சொல்கிறேன். பொறுமையாகவும் சொல்கிறேன், கேட்டுக்குங்க, சரிங்களா? ஓம் பைரவா, உத்தாண்ட பைரவா, ஆனந்த பைரவா, சித்தி பைரவா, சங்கர பைரவா, எட்டு திசையும் என்வசமாக்கு, கட்டுக்கள் உடைத்து காவலில் நில்லு, எதிரிகள் எல்லாம் என் தாழ்பணி என் தாழ்படி வணங்க, சத்ருக்கள் எல்லாம் சர்வமா அழிய, பேயும் பேயுடன் பூதமும் பிசாசுடன் ராட்சசமும் நில்லாதோட, ஏவல் செய்தவன் எதிரினில் சாக, சூனியம் செய்தவன் சுடுபட்டு ஓட, காசி பைரவா என்னை கா என்னை காக்கும் பைரவா, ஆம் ஓம் சுவாக. இதனுடைய மந்திரம் இது. இந்த மந்திரத்தை நீங்கள் காலையில் எழுந்திரிச்சோன்னு சொல்லலாம், மாலை நேரத்திலும் சொல்லலாம். இதை கொஞ்சம் நான் வேகமாகவும் சொல்லிடுறேன், ஏன்னா நான் ஸ்லோவாக சொல்லும்போது கொஞ்சம் வரும். ஓம் ஓம் பைரவா, உத்தாண்ட பைரவா, ஆனந்த பைரவா, சித்தி பைரவா, சங்கர பைரவா, எட்டு திசையும் என்ப என் வசமாக்கு, கட்டுக்க கட்டுக்கள் எல்லாம் உடைத்து உடைத்து காவலில் நில்லு, எதிரிகள் எல்லாம் என் என் தாழ்பணி என் தாழ்படி வணங்க, சத்ருக்கள் எல்லாம் சத்ருக்கள் எல்லாம் சர்வமும் அழிய, பேயுடன் பூதம் பிசாசுடன் ராட்சசமும் எல் நில்லாதோட, ஏவல் செய்தவன் எதிரினில் சாக, சூனியம் செய்தவன் சுடுபட்டு ஓட, காசி பைரவா என்னை காக்கு என்னை காத்திடும் பைரவா, ஆம் ஓம் சுவாக. இதுதான் இதனுடைய மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் பிரயோகம் பண்ணுங்கள். இன்னொரு முறை உங்களுக்கு இந்த சக்கரத்தை எல்லாம் நான் பிரித்து காட்டிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு முறை இந்த மந்திரத்தை சொல்கிறேன். நீங்கள் பார்த்து கொஞ்சம் கரெக்டாக செய்துக்குங்க. முக்கியமான மந்திரம். ஏன்னு கேட்டிங்களானாக்கா எனக்கு அவன் அதை பண்ணிட்டான், எனக்கு இவன் இதை பண்ணிட்டான், என்னை வந்து இது பண்ணிட்டாங்க, எனக்கு சூனியம் பண்ணிட்டாங்க, என்னை ஓட வைக்கிறாங்க, என்னை கஷ்டப்படுத்துகிறாங்க, என்னை துன்பப்படுத்துகிறாங்க, என்னை சாகடிக்கிறதுக்கு வராங்க, என்னை ஒவ்வொரு நாளும் ரண இது பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு பல வகையில் நீங்கள் துன்பப்படுறீங்க இல்லையா? அந்த துன்பத்துக்காக ரொம்ப ரொம்ப நான் மனக்கெட்டு எல்லா வேலையும் செய்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இது சர்வசாதாரணமாக நினைக்காத, உங்களுக்கு கிடைச்ச ஒரு பொருளை அதை கேட்டிங்கனாக்கா நீங்கள் போய்கிட்டே இருக்கிறீங்க, ஒரு எதிரி ஒருத்தவங்களை தாக்கத்துக்கு வரானாக்கா ஒரு ஆள் கூட வந்து நின்றுக்கிட்டே என்னையா பேசுகிறேன்னு சொல்லி கேட்டாங்கன்னாக்கா அது உங்களுக்கு பலம். அந்த பலத்தை விட பத்து மடங்கு பலம் கொடுக்கறது, மற்றவங்களை அழிக்கிறது, இப்படிப்பட்ட வேலைகளை நீங்கள் செய்யும்போது கொஞ்சம் நீங்கள் கரெக்டாக செய்தீங்கன்னாவே போதும், கரெக்டாக வந்துடும். சரி, உங்களுக்கு நான் இப்போ நான் அது வந்து எப்படின்றது நான் பிரித்து காட்டிடுறேன், அதை நீங்கள் பார்த்துக்குங்க, கரெக்டாக செய்துக்குங்க. நாராயணா, முதல்ல வந்து இந்த முட்டிகளெல்லாம் எப்படி வச்சுருக்கிறேன், உள்ளே என்ன அச்சாரம் போட்டிருக்கிறேன்னு சொல்கிறத நான் சொல்லிடுறேன், பார்த்துக்குங்க. இருபத்தி ஏழு முட்டை, இருபது முட்டை அந்த மாதிரி வந்து முட்டைகளை நீங்கள் வாங்கிக்கோங்க. வாங்கி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். எட்டு எலுமிச்சம்பழத்தை கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. ஆளுங்க அதிகமாக இருந்தாங்கன்னாக்கா நீங்கள் அவங்களுக்கெல்லாம் சேர்ந்த மாதிரி நீங்கள் எலுமிச்சம்பழத்தை வாங்கிக்கோங்க. அதான் கேட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் நாலு பேர் இருக்கிறாங்களா அஞ்சு பேர் இருக்காங்களா, ஆனால் எட்டு எலுமிச்சம்பழத்தை வாங்கிடுங்க. இது நாலுக்கும் நாலு எலுமிச்சம்பழத்தை பலி கொடுத்துடணும். இங்கே பாருங்கள், ஆறு கோடு வந்து நேராக கிழிச்சிருக்கேன், ஆறு கோடு குறுக்காக கிழிச்சிருக்கேன். ஆனால் அஞ்சு வீடு வந்திருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு வீடு வந்திருக்குதுங்களா? இந்த ஆறு கோட்லேயுமே ஆறு சூலம் வரும். இந்த பக்கம் ஆறு கோடு காமினா ஆறு சூலம் வரும், இந்த பக்கம் ஆறு சூலம் வரும், இந்த பக்கம் ஆறு சூலம் வரும், இந்த பக்கம் ஆறு சூலம் வரும். நீங்கள் மஞ்சள் குங்குமத்தை போட்டு மறைச்சிட்டிங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி சக்கரத்தை இப்போ தரையில் போடும்போது போட்டுட்டு அவங்க வந்திருக்கிறவங்க சுமையோடு வந்திருக்கிறவங்களுக்கு சுமையை குறைக்கணும்னு கேட்டிங்கனாக்கா இவங்களை வந்து இந்த இடத்துல உட்கார வச்சுட்டு இந்த சக்கரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பொருளெல்லாம் எடுத்து இதே சக்கரத்தை வந்து தகுட்டில் எழுதி இந்த சக்கரத்தை வந்து அவங்க மாமிசம் சாப்பிட்றவங்களா இருந்தாக்கா அதில் வந்து பச்சை ரத்தத்தை தடவி கொண்டு போய்ட்டு இந்த மாதிரி முட்டைங்களெல்லாம் போட்டு தே தடவி, ஏன்னு கேட்டிங்கனாக்கா இந்த பச்சை ரத்தத்தை எதுக்காக அதில் கொடுக்குறேன்னு கேட்டிங்கனாக்கா ஒவ்வொரு நாளும் ரத்தம் உறைய மனசுக்குள்ள கஷ்டத்தை பட்டுக்கிட்டு இவன் எப்போ ஒழிவானோ இவன் எப்போ ஒழிவானோன்னு சொல்லிட்டு அவங்க வேதனைப்பட்டு செத்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அதெல்லாம் வந்து கடவுள் வந்து எல்லா கெட்டவங்களும் அழிக்கிறதுக்காக அந்த பூமியில் வந்து இன்னொரு முறை வந்து அவங்க வந்து இங்கே இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. எதை நம்ம ராமாயணமோ மகாபாரதத்துலேயும் போர் புரிஞ்ச மாதிரி எல்லாம் பண்ண மாட்டாங்க. இப்போல்லாம் வந்து கேட்டிங்கனாக்கா ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு தான் வந்து காவல்துறைன்னு இருக்குது, அரசாங்கம்னு ஒன்று இருக்குது. அவங்க மூலியமாக சொல்லி அதை வச்சு நம்ம அழிக்கிறதுக்கு போகலாம். சரி, அங்கேயும் வந்து ஒரு சிலருக்கு வந்து செல்வாக்கு வாழ்ந்தவங்களா இருந்தாங்கன்னு கேட்டிங்கனாக்கா இந்த மாந்திரிக மூலியமாவோ இதுலேயே வந்து கேட்டிங்கன்னாக்கா எட்டி முள் அதெல்லாம் வச்சு ஒரு பாவையை செய்து மாமிசத்தினுடைய ரத்தத்தை வச்சு அதுக்கப்புறம் இந்த நாலு ஒரு கால பைரவருக்கு உண்டான ஒரு நாட்களில் வந்து நீங்கள் செய்து போட்டிங்கன்னா அவ்வளோ நல்லா வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். அது அது இன்னொரு பதிவில் போடுறேன், அதெல்லாம் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட இருக்கிறத சொல்லி கொடுத்தோம்னா அது மனஸ்தாபம் கொஞ்சம் ஏற்படும். அதனால தான் நான் முக்கியமாக சொல்லாமல் இருக்கிறேன். இதை நீங்கள் போட்டு செஞ்சுக்குங்க. இதை பாருங்கள், ஆறு கோடு போட்டிருக்கோம், ஆறு கோடு குறுக்கால போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா உள்ளே வந்து இப்படி ஒரு சக்கரத்தை இப்படி ஒரு கோடு போட்டு இப்படி ஒரு கோடு போட்டு வச்சிருக்கிறேன். இதே ரெண்டு சூலத்தில் வந்து அது கனெக்ஷன் ஆகுது பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே போட்டிருக்கிற அச்சாரத்தை நான் சொல்லிடுறேன். மசி வசி.
நசீன் வ நசி வசி வசி மசி வசி வசி நசி மசி நசி மசி வசி மசி ஓம் ஓம் ஓம். இதுதான் இதனுடைய வார்த்தையை, இதனுடைய அச்சாரமே. இந்த அச்சாரத்தை வந்து இந்த பீஜத்தை இதுக்குள்ளே போட்டுட்டு பீஜ கோட்சமும் இதுவே வரும், பீஜமும் இதே வரும். இந்த சூலத்துங்களுக்கும் கரெக்டாக போடுங்க. தகட்டில் போடும்போது இதையே போடுங்க. தகட்டில் போடும்போது இதையே போட்டு நீங்கள் இதை கொண்டு போயிட்டு இந்த முட்டையெல்லாம் ஒரு மண் பாத்திரத்தில் போட்டு எரிக்கிறீங்க இல்லையா? நம்ம முட்டையெல்லாம் ஒரு மண் பாத்திரத்தில் போட்டு எரிக்கிறீங்க. அதே மாதிரி உங்களுடைய காலடி மண் தரித்திரம் ஓஞ்சி போட்டுன்றதுக்காக, துன்பங்கள் விலகி போகட்டுன்றதுக்காக நீங்கள் அதை நீங்கள் செய்கிறீங்க இல்லையா? அதை நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்களானாக்கா, இந்த முட்டைகளை எரித்து இந்த முட்டையோடு சேர்த்து தான் அந்த இதையும் நீங்கள் எரிக்கணும். எதை அந்த தகுடையும் போட்டு அதில் எரிங்க. அந்த தகுடை போட்டு எரித்து அவங்க வீ அவங்களோட வீட்டு அது ஓலை ஓலை வீடாக இருக்குதோ இல்லை ம மச்சு ம மெத்த வீடாக இருக்குதோ எந்த வீடு இருக்குதோ அந்த வீட்டாண்ட போயிட்டு நீங்கள் இதை நீங்கள் போட்டு விடுங்க. நீங்கள் போட்டு விட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். சரிங்களா? இதை பார்த்து நீங்கள் செஞ்சு அந்த தகுடை கொண்டு போய் அங்கே போடணும். அதை எரிச்சதுக்கு வந்து நம்ம சாம்பல் மாதிரி நின்னாவோ அப்படி இல்லைன்னு கேட்டிங்களானாக்கா உங்களுக்கு வந்து வேறு எந்த மாதிரி நின்னாவோ அதை கொண்டு போயிட்டு அவங்க வீட்டில் போய் போட்டு விடுங்க. அதை போட்டு விட்டுட்டீங்கன்னாவே அதை தாண்டுனாவோ அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாவோ அது அதை தாண்டி போனாவோ அதை மிரிச்சிட்டு போனாவோ அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிச்சனாக்கா அந்த பிரச்சனை அதோடு அவங்க சாகிற வரைக்கும் இல்லை அழிகிற வரைக்கும் அதை விட போகிறதில்ல. அந்த அளவுக்கு அது வந்து வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். நீங்கள் அதை பார்த்துக்கோங்க, கரெக்டாக செஞ்சுக்கோங்க. செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். இதை செய்கிறதுக்கு வந்து கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் அஷ்டமி அன்னைக்கு தாராளமாக செய்யலாம். அந்த மாந்திரிக பிரயோகத்தை கரெக்டாக பண்ணலாம். நவமி அன்னைக்கு நீங்கள் செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம். இதெல்லாம் ப நவமி அன்னைக்கு நீங்கள் செய்யலாம் தாராளமாக. இதை நீங்கள் செஞ்சு முடிங்க. இந்த சக்கரத்தை போட்டு செய்கிறதுக்கு வந்து அதாவது எதிரிகளை ஒழிக்கிறதுக்குன்னு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முழுசாக நீங்கள் அதை நீங்கள் செஞ்சுக்கலாம். செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் அதை பிரயோகப்படுத்தலாம். இதை செஞ்சு முடிக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு விளக்கத்தை சொல்லியிருக்கிறேன். நீங்கள் வந்து பகலில் வந்து இதை நீங்கள் பிரயோகம் பண்ணாதீங்க. பகலில் எல்லாமே இந்த மாமிசம் கலந்த உணவை எல்லாம் நீங்கள் தயார்படுத்தி வச்சுக்கோங்க. அவல் பொறி, கடலை பத்தி, சூடம், கற்பூரம், அதாவது கேட்டிங்கன்னா நூற்றி எட்டு கற்பூரத்தை வாங்கி எல்லாமே வந்து கேட்டிங்கன்னா எட்டு எட்டு கற்பூரமாக கையில் வச்சுக்கிட்டு சுற்றி போட்டு அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னா அந்த மண் பாத்திரத்தில் இதையெல்லாம் அடக்கிட்டு கற்பூரத்தை அதில் போட்டு வெண்கடுகு அதில் போட்டு சாம்பிராணி அதில் போட்டு உங்கள் காலடி மண் அதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த வீட்டோட நீங்கள் இருக்கிறீங்க பாருங்கள், வசிக்கிறீங்களே வீடு, அந்த வீட்டில் வந்து எனக்கு நிம்மதியே இல்லை அந்த வீட்டில் வாழறதுக்குன்னு சொல்லிட்டு மன போராட்டத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா? அந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய மண்ணு தொடச்சிக்கோங்க. உங்கள் வாசலில் இருக்கிற மண்ணை வந்து தொடச்சிக்கோங்க. அதே மாதிரி கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கொட்டாய் மாடு இருக்குது, ஆடு இருக்குது, கோழி இருக்குது, இதெல்லாம் வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க அதுலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதெல்லாம் எடுத்து நீங்கள் அதை போட்டு நீங்கள் செய்து அதெல்லாம் வந்து ஒரு மண் பாத்திரத்தில் வச்சு கொண்டு போயிட்டு ஏரிக்கரை ஓரமாகவோ இல்லை ஏரியிலையோ அப்படி இல்லைன்னா ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துலையோ இல்லை முக்கூட்டு வழியிலையோ இல்லை மயானத்துலையோ அப்படி இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா இந்த இந்த இதை அன்றைக்கி வந்து ஏவலோட இது பண்ணுவாங்க பார்த்தீங்களா, மயான கொலை விடுறாங்க பாருங்கள். மயான கொள்ளை இடத்துல ஒரு உருவ சிலையை வந்து நிர்வாணமாக செய்துட்டு அதெல்லாம் செய்கிறாங்க இல்லையா, அது மேலே வச்சு கூட எரிக்கலாம். ஆனால் தெரியாமல் செய்யணும் விட மாட்டாங்க செய்கிறதுக்கு. அது மேலெல்லாம் வச்சிங்கன்னாக்கா ஆங்காரமும் ஓங்காரமும் ஏறிக்கிட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் வந்து அடங்க அடங்கி ஒரு இடத்துல ஒடுங்கி ஒரு மூலையில் உக்காந்து அவங்களுக்கு அவங்களுக்கு தற்கொலை பண்ணி சார்வர்கள் கூட வேலை செஞ்சு விட்றோம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா அங்கே தான் ஏவல் விட்டுட்டு வந்துடுறாங்களா அவங்க தான் மொத்தத்தையுமே.
மயான கொள்ளையில் ஏவல் விட்டுட்டு வந்துட்டாங்கன்னாக்கா அவங்களுக்கு உண்டான எல்லா பிரச்சனைகளும் அது கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிடும். அதில் மட்டும் நீங்கள் செய்துட்டு வந்துட்டீங்கன்னாக்கா இன்னும் ஏகப்பட்ட வேலைங்க செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடும். அந்த வம்சன்றதே வந்து கருவுன்றதும் இருக்காது. அப்படி இருந்தாலும் அது வந்து நிலைக்காத அளவுக்கு அது பண்ணி கொடுத்துரும். உங்களுக்கு போட்டிருக்கிற அச்சாரத்தையும் நான் சொல்லியிருக்கேன், அதையும் பார்த்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. இன்னொரு முறை இந்த மந்திரத்தையும் நான் சொல்கிறேன். இந்த மந்திரத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞாபகம் வச்சுக்கிட்டு முதல்ல இந்த மந்திரத்தை எழுதி வச்சுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் அனுப்புங்க, உனக்கு கொஞ்சம் அனுப்புங்கனாக்கா இது அவல் பொறி கடலில் எல்லாம் அனுப்பி வைக்கிறதுக்கு ஒரு வேலை செஞ்சு முடிக்கிறோம். உங்களுக்கு நம்ம கற்றுக் கொடுக்குறோம், அதுலேருந்து நீங்கள் பார்த்து செஞ்சுக்கங்களேன். ஓம் பைரவா உத்தாண்ட பைரவா ஆனந்த பைரவா சித்தி பைரவா சங்கர பைரவா எட்டு திசையும் என்வசமாக்கு, கட்டுக்கள் எல்லாம் கட்டுக்கள் ஒழித்து காவலில் நில்லு, எதிரிகள் எல்லாம் என் தாழ்படி என் தாழ்படி வணங்க, சத்ருக்கள் எல்லாம் சர்வமும் அழிய, பேயுடன் பூதமும் பிசாசுடன் ராட்சசமும் நில்லாதோட, ஏவல் ஏவல் செய்தவன் எதிரினில் சாக, சூனியம் செய்தவன் சுடுபட்டு ஓட சுடுபட்டு ஓட. அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்களானாக்கா காசி காசி பைரவா என்னை காத்திடும் பைரவா ஆம் ஓம் சுவாக. இதுதான் விஷயம். மூச்சை வாங்கிடுச்சு. இதுதான் இந்த மந்திரத்தை என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்களானாக்கா சொல்லுங்கள், செய்யுங்க. அதே மாதிரி கேட்டிங்கனாக்கா இன்றைக்கி நான் சொல்லி விட்டுற அந்த விஷயத்தை இது என்ன பண்ணணும்னு கேட்டிங்களானாக்கா நாளைக்கு காலையில் எடுத்துக்கோங்க. நாளைக்கு காலையில் எடுத்துன்னு போய்ட்டு ஒரு ஒரு அரை குறைய ஒரு வேலையை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அதுவும் நடக்காமல் வீட்டுக்குள்ளே உக்காந்துக்காதீங்க. முதல்ல வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குதுனாக்கா அந்த பிரச்சனை எந் எது மூலியமாக வந்ததுன்றதை முதல்ல ஆராயுங்க. அது ஆராய்ஞ்சிங்கன்னா அதுக்கு உண்டான வழி பிறக்கும். எதனால் உருவாச்சு, இவன் இந்த எதிரியை வந்து எதுக்காக நம்ம அடக்கி ஒடுக்கணும், அவன் வேலையை அவன் பார்க்கட்டும், நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம். அதெல்லாம் பார்த்தா கூட இருக்க மாட்டேங்கிறான். ஒரு பங்காளி சண்டையாக தான் இருக்குது, வெறும் சொத்து தகராறமாக இருக்குது. போகிற வழியில் வர்ற வழியில் கூட என்னை வந்து நிம்மதியாக விட மாட்டேங்கிறானுங்க. போகும்போதும் வந்து திட்டுறாங்க, அடிக்கிறதுக்கு வராங்க, உதைக்கிறதுக்கு வராங்க. இது வந்து நிறைய பேருடைய கோரிக்கை எங்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு உண்டான வழி நீங்களே செஞ்சுக்கிற மாதிரி மொத்தத்தையுமே உங்களுக்கு நான் விலைக்கு செஞ்சுருக்கேன். ஒரு முறைக்கு மூணு முறை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும். அது புரிஞ்சுட்டு நீங்கள் செஞ்சுக்குங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா நல்லா கேளுங்க. உங்களுக்கு ம சக்கரமும் போடுறேன், மந்திரமும் சொல்லி கொடுக்குறேன், அதில் பொருள்களை வந்து எப்படி பிரயோகம் படுத்துறதுன்னு சொல்லியிருக்கிறேன். அது அது செய்கிறதுக்கு உண்டான இடமும் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ச ச நாளும் சொல்கிறேன், திதியும் சொல்கிறேன், நட்சத்திரமும் சொல்கிறேன், கரணமும் சொல்கிறேன், யோகமும் சொல்கிறேன். இவ்வளோ சொல்லியும் உங்களுக்கு அது விளங்காமல் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி எனக்கு எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணி நீங்கள் கேட்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னு கேட்டிங்கனாக்கா நீங்கள் எப்படி மாந்திரிகத்தை கற்றுக்க போகிறீங்க? என்னடா எந்த ஆள் என்ன சொல்கிறத விட்டுட்டு நம்மளுக்கு வந்து என்ன அப்படின்னு நினைக்காதீங்க மனசுக்குள்ளே. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா புத்தி என்பது வந்து கற்பூரம் மாதிரி இருக்கணும். பார்த்த உடனே கப்புன்னு கற்பூரத்தை காட்டணும்னு கப்புன்னு பற்றிக்கிற மாதிரி அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க ஷார்ப்பாக. ஏன்னு கேட்டிங்கனாக்கா இன்னொரு விளக்கமும் சொல்கிறேன். இதெல்லாம் நான் செய்கிறது, நீங்கள் என்ன பண்ண இது கூட நீங்கள் இதே வந்து இன்னும் கொஞ்சம் சில உங்களுடைய அறிவுத்திறனை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி கூட நீங்கள் வாழ்ந்துக்கலாம், செய்யலாம், செய்து முடிக்கலாம். அதான் கேட்டிங்கன்னா செவ்வாய் என்பது வந்து கேட்டிங்கன்னா பகையை பகையை அறுக்கிறது.
பகையே இல்லாமல் அறுத்துக்கிறது. செவ்வாய்க்கிழமை நீங்கள் பிரயோகப்படுத்திக்கலாம் தாராளமாக. சனி என்பது ஒன்று கேட்டிங்கன்னாக்கா எல்லா விதமான கெட்டதையுமே செஞ்சு அழிக்கலாம். ஆனால் சனி பகவானுக்கு வந்து தேவையில்லாத வேலைகளை செய்தாங்கன்னாக்கா அதையே அவங்க குடும்பத்தில் உருவாக்கி கொடுத்துடுவார். அவர் வந்து பஞ்ச பாதகம் இல்லாமல் எந்த விதமான நேரத்தில் அவர் நல்லா இருக்கிற நேரத்தில் வந்து எல்லாத்தையும் கொடுப்பாரு. அவர் கெட்ட நேரத்தில் இருக்கும்போது வந்து கெட்ட இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பிடிங்கின்னு போயிடுவார். சனி கொடுத்தால் யார் தடுப்பார், சனி கெடுத்தால் யாராலையும் கொடுக்கவே முடியாது. அதான் கேட்டிங்கன்னாக்கா இப்போ மிதுன ராசிக்கு பார்த்தீங்களானாக்கா இப்போ அஷ்டமத்து சனி நடந்துனுக்குது. அவங்க படுற பாடை கொஞ்சம் பாருங்கள். அதே மாதிரி கடக ராசிக்காரங்களுக்கு வந்து இப்போ இது அஷ்ட அவங்களுக்கு அஷ்டமத்து இவங்களுக்கு கண்டக சனி நடக்குது. கண்டக சனினா சும்மா இருக்கவே மாட்டாங்க. அவங்க வாயை வச்சுன்னு சும்மா இருக்கும்போது அவங்களே ஒரு பிரச்சனையை உருவாக்கி அந்த பிரச்சனையிலேருந்து அவங்களே மாட்டிக்கின்னு அவங்களே சிக்கின்னு போவாங்க. இது கடக ராசிக்காருக்கு. இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னாக்கா ரிஷப ராசிக்காரங்க ஒரு படியை காலத்து வைக்கலாமா வைக்கலாமா பயந்து உக்காந்துக்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா எப்பேற்பட்ட நல்லவனாக இருந்தாலும் கெட்டவனாக இருந்தாலும் அவனுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய பாடத்தை கொடுக்குறது வந்து கேட்டிங்கன்னா அந்த கிரகங்கள். அதனால தான் உங்களுக்கு வந்து அந்த ஜோதிடத்தினுடைய அவர் கேட்டதுக்கு உண்டான பதில் இதிலே சேர்த்து சொல்லியிருக்கேன். நீங்கள் பாருங்கள், இதை பார்த்து செய்யுங்க. அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா ஒரு மனுஷனுக்கு வந்து அழிக்கிற சக்தி வந்து ஈஸி, ஆக்கப்பூர்வமாக செய்ய வேண்டிய சக்தி வந்து குறைவாக இருக்குது. அதனால் வந்து நீங்கள் இந்த விஷயத்துங்களை பார்த்து செய்து இந்த மந்திரத்துங்களெல்லாம் கரெக்டாக பிரயோகம் பண்ணி செய்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிரிகளை அடக்கி ஒடுக்கி உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியை காண்றதுக்கு உண்டான வழியை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். தெரிஞ்சுக்குங்க, புரிஞ்சிக்குங்க. புரிஞ்சிக்கிட்டு நீங்களும் செய்து வாழ்க்கையில் நல்லபடியாக உங்களை நம்பி வரவங்களுக்கும் செய்து கொடுங்க. இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.